அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், வளர்புறை பஞ்சமி திதி இரவு ஏழு ஐம்பத்தொன்பது மணி வரை, பிறகு சஷ்டி. சுவாதி நட்சத்திரம் பகல் மூன்று முப்பத்தொன்று மணி வரை, பிறகு விசாகம். யோகம் சித்த யோகம். இன்று மகாலட்சுமி விரதம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று புதிய பொறுப்பினை ஏற்க, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.